TNPSCக்கு நம்ம சொல்லும் பொருளும் தான் பார்க்குறோம். நம்ம இதில் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போய் பார்த்துக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்குறது சொல் என்னென்னா சிந்தை, தகனம், தண்டித்தல், தண்டோரா. இங்கே வந்து பொருள் கொடுத்துருக்காங்க. எரியூட்டுதல், முரசறைத்து அறிவித்தல், எண்ணம், ஒருத்தல். ஸோ இப்போ ஆன்சர் பார்த்தோன்னா கொடுத்துருக்க 4 ஆப்ஷனில் ஆப்ஷன் டி தான் சரி. டி என்னென்னா சிந்தை, சிந்தைனா எண்ணம், தகனம் எரியூட்டுதல், தண்டித்தல் ஒருத்தல், தண்டோரா முரசறைத்து அறிவித்தல். அடுத்து பொறுத்துக. சொல் பொருள். சொல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா உகிர், பிணவு, அரவம், ஞாலம். பொருள் தந்தம், உலகம், நகம், பாம்பு. ஸோ கொடுத்துருக்க 4 ஆப்ஷனில் ஆப்ஷன் ஏ தான் சரி. ஆப்ஷன் ஏ என்ன சொல்லியிருக்காங்கன்னா உகிர், உகிர்னா நகம், தேர்ட் ஒன். அடுத்து பிணவு, பிணவு தந்தம், அரவம் பாம்பு, ஞாலம் உலகம். ஸோ ஆப்ஷன் ஏ தான் சரி. அடுத்து பொறுத்துக. சொல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா உதிரம், மூப்பு, மாந்தர், அகம். இங்கே பொருள் பார்த்தீங்கன்னா மக்கள், மனம், இரக்கம், சாரி ரத்தம், முதுமை. ஸோ இதுக்கான ஆன்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் ஏ தான் சொல்லியிருக்காங்க. 3 4 1 2, 3 4 1 2. ஸோ உதிரம்னா ரத்தம், மூப்பு முதுமை, மாந்தர் மக்கள், அகம் மனம். ஸோ ஆன்சர் ஏ தான் கரெக்ட். அடுத்து பொறுத்துக. சொல் பொருள் கொடுத்துருக்காங்க. சொல் வந்து அங்கை, அஞ்சில், அரவு, ஆழி. பொருள் வந்து வட்டம், அழகிய, உள்ளங்கை, நச்சுயிரி. ஸோ இதில் ஆன்சர்ஸ் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்க 4 ஆப்ஷனில் ஆப்ஷன் டி தான் சரி. டியில் என்ன சொல்லியிருக்காங்க? 3 2 4 1. ஸோ அங்கை அப்படின்னா உள்ளங்கை, அஞ்சில் அழகிய, அரவு நச்சுயிரி, ஆழி வட்டம். ஸோ ஆன்சர் டி தான் கரெக்டு. அடுத்து பொறுத்துக சொல்லியிருக்காங்க. சொல் பொருள் இருக்குது. இங்கே சொல்ல என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா அகிலம், அமர்தல், அடவி, அரமியம். பொருள் இருத்தல், நிலாமுற்றம், உலகம், காடு. ஸோ கொடுத்துருக்க 4 ஆப்ஷனில் ஆப்ஷன் ஏ தான் சரி. அகிலம் அப்படின்னா உலகம், அமர்தல் இருத்தல், அடவி காடு, அரமியம் நிலாமுற்றம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா பாருங்கள். வித்தியாசமான வார்த்தைகள், அதற்கான பொருள் கொடுத்துருக்காங்க. உங்கள்